வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு கம்பெனி நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் இந்தியா ப்ரைவேட் லிமிடெட். இந்த நிறுவனத்தில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த வேலைவாய்ப்பில் இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் பெருசாக இருக்காது. இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை பார்த்துடலாம். உங்களுக்கான மாதம் ஸ்டைஃபன் பொறுத்த வரைக்கும் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா பதினேழாயிரரூபா சம்பளம் ப்ளஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா போனஸ், மொத்தம் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். டிப்ளமோ முடித்தவங்களுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் ப்ளஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா இன்சென்டிவ், மொத்தம் பத்தொம்பதாயிரம் வரைக்கும் உங்களுடைய ஸ்டைஃபண்டாக இருக்கும். பிஇ கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு பதினேழாயிரரூவா சேலரி ப்ளஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா இன்சென்டிவ், மொத்தம் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கையில் சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ கம்ப்ளீட் பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல், அதாவது ஆண்கள் மட்டும் தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு மேலே இருபத்தெட்டு வயசில் இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடம். இந்த லொக்கேஷனில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா எந்த மாதிரி ஒர்க் பண்ணணும்னு சொல்லி கம்பெனிஸில் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் நாப்ஸ் ட்ரைனரில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஏபிசி ரொட்டேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. கேப் ரூட் எந்தெந்த ரூட்டுக்குனா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், வாலாஜாபாத், எஸ்பி கோவில், ஓரகடம் இந்த ஏரியாக்கெல்லாம் உங்களுக்கு கேப் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமாக க்ளியராக டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு வேளை கால் பண்ணி அவங்க எடுக்கலைன்னா செகண்ட் மொபைல் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் உங்களுடைய அப்டேட் விஷயமா ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூட படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள், சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் குரூப் இது எல்லாத்துலேயும் இந்த வேலைவாய்ப்பை தவிர ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.